Sun டிவியில் பிரைம் டைமில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க ஒரு சீரியல் கூடிய சீக்கிரம் முடிய போகுது. சன் டிவியில் பிரைம் டைமில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க வானத்தை போல சீரியல் தான் கூடிய சீக்கிரம் முடிய போகுது அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு. சன் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க one of the longest running serial அப்படின்னு சொல்லணும். ஏன்னா கிட்டத்தட்ட 4 வருஷமாக வானத்தை போல சீரியல் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. 1100 எபிசோடுக்கு மேலே ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு. சீரியல் லான்ச் ஆனப்போ அண்ணன் தங்கச்சி பாசத்தை வச்சு ரொம்பவே சூப்பராக ஸ்டோரி கொண்டு போயிருந்தாங்க. ஸ்டார்டிங்கில் நல்ல டிஆர்பி ரேட்டிங் வாங்கி ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருந்தது. இப்போ ஸ்டோரி லைனில் நிறைய மாற்றங்கள் வந்ததால் வானத்தை போல சீரியலோட டிஆர்பி ரொம்பவே குறைஞ்சிருக்கு. இதனால் சீரியலை கூடிய சீக்கிரம் முடிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. வரப்போகிற ஆகஸ்ட் 17ஆம் தேதி வானத்தை போல சீரியலோட கிளைமேக்ஸ் டெலிகாஸ்ட் ஆகும் அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு. இது வரைக்கும் சீரியல் டீம் மெம்பர்ஸ் கிட்ட இருந்து எந்த ஒரு அஃபிஷியல் அப்டேட்டும் வரல. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். வானத்தை போல சீரியல்ல ஏகப்பட்ட ரீப்ளேஸ்மெண்ட் நடந்திருக்கு. இருந்தாலும் சீரியல் இவ்வளோ நாள் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு. நிறைய பேர் ப்ரோமோக்கு கீழே சீரியலை சீக்கிரமாக முடிங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாலும் வானத்தை போல சீரியலுக்குன்னு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்க. கண்டிப்பாக சீரியல் முடிய போகுது அப்படின்ற நியூஸ் அவங்க எல்லாத்துக்கும் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கும். சன் டிவியில் ப்ரைம் டைமில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க one of the longest running சீரியலான வானத்தை போல சீரியலோட கிளைமேக்ஸ் கூடிய சீக்கிரம் வரப்போகுது. இந்த நியூஸை கேள்விப்பட்டு எவ்வளோ பேர் சீரியலை மிஸ் பண்ண போறீங்க அதை கமெண்ட் பண்ணுங்க. வரப்போகிற நியூ சீரியலுக்காக எவ்வளோ பேர் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அதை கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.